Welcome to Asathal Mami. வாழைக்காய் மசாலா பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம வாழைக்காயில் எப்போயுமே ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி காரம்லாம் போட்டு அப்படி தான் பண்ணுவோம். இது அப்படி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க, அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம்.
வாங்க அதுக்கு
வாழைக்காய், பூண்டு, இஞ்சி, தேங்காய், வெங்காயம், பச்சை மிளகாய்.
எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். வாழைக்காவை தோல் சீவி கட் பண்ணி இதை மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் வெந்நீரில் உப்பு மஞ்சள் பொடி போட்டு இதை நல்லா வேக வச்சுக்கலாம். கடாயை வச்சு தண்ணி கூட ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. வாழைக்காய் தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வாழைக்காய் போட்டு உப்பு இதுக்கு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மசாலா நம்மளுக்கு தேவையானது போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் நல்லா கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுன்னா போதும், நல்லா வெந்துடும். அப்புறம் நம்ம எடுத்துடலாம். வாழைக்காய் நல்லா வெந்துருச்சு. நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து தேங்காய், பச்சை மிளகாய், வெங்காயம், பூண்டு, இஞ்சி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. அடுப்பில் கடாய் வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை, கடுகு உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் தாளிச்சுக்கலாம். நல்லா எல்லாம் செவந்துருச்சு. இப்போ இந்த அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பில் சிம்மில் வச்சு பண்ணுங்கள். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம், உங்களுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். அதுக்கு தேவையான அளவு உப்பு. நல்லா வதக்கினோடனே வாழைக்காய் நம்ம வேக வச்சு அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டி வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துடலாம். மசாலா எல்லாமே ஒன்றா அந்த வாழைக்காயில் கலந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். மசாலா வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ரசஞ்சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் போட்ட எல்லா பொருளையும் போட்டு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்லா வாசனையாக இருக்குது, பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் தோணுது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.